Hello friends, welcome to Abitha Lakshman samayal. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆடி வெள்ளிக்கிழமை நம்ம வீட்டில் வந்து நம்ம குலதெய்வ வழிபாடு நம்ம செஞ்சுருக்கோம். இந்த குலதெய்வ வழிபாடு பார்த்திங்கன்னா ரொம்ப நம்ம முக்கியமான ஒன்று நம்ம வீட்டில் செய்யணும். அதாவது ஆடி மாதமாவது அல்லது தை மாதமாவது ஏதாவது ஒரு மாதத்தில் வெள்ளிக்கிழமையில் இல்லை உங்களுக்கு வந்து புதன், செவ்வாய் அதை மாதிரி கிழமைகளில் நம்ம செய்யலாம். இதுக்கு நம்ம ஒரு அதாவது நம்ம இறந்தவர்களுக்காக செய்யக்கூடியது இது. இதில் வந்து நீங்கள் புடவை, வெற்றிலை, பாக்கு, அப்புறம் ப்ளவுஸ் பீட்டு, வளையல், மஞ்சள், குங்குமம், அப்புறம் எலுமிச்சம்பழம், அந்த முந்தானையில் ஒரு ஒரு ரூபா காயின் உங்களால் முடிஞ்சளவு வச்சு நீங்கள் முடிஞ்சு பூ, வெத்தலை பாக்கு, பழம், கண்ணாடி இதெல்லாமே வச்சு அந்த மனையில் நம்ம இதெல்லாம் வச்சுட்டு சாமிக்கு நம்ம எப்பயும் போல் நெய்வேத்தியத்துக்கு படைப்போம் இல்லைங்களா, சாம்பார் சாதம், அப்புறம் வந்து சக்கரை பொங்கல், முக்கியமாக வடை சக்கரை பொங்கல்லாம் வச்சு நம்ம தெய்வத்தை வழிபடணும். இது நம்ம குலதெய்வ வழிபாடு. அதாவது ஆடி வெள்ளிக்கிழமையில் கண்டிப்பாக செய்யணும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ஆடி வெள்ளிக்கிழமைகளில் செஞ்சு இறைவன் அருள் பெறணும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.